உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் விதியாய் கெதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. என் குருநாதருடைய குருவருளாலும் முருகப்பெருமானுடைய திருவருளாலும் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல சந்தோஷம். மறுபடியும் ஒரு பெரிய லாங் கேப், கிட்டத்தட்ட ஒரு டென் டேஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். மறுபடியும் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம ஏற்கனவே கந்தர் அனுபூதி சிந்தனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அதில் இருக்கிற பேலன்ஸை நம்ம இன்றைக்கி பார்க்க ஆரம்பிக்கலாம். அடுத்த பாடல் நம்ம இன்றைக்கி போகலாம். சரியா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாடல் பாடலின் வழி பதிமூணு. சரிங்களா? அடுத்த பாட்டுக்கு போகலாம். பாட்டை பார்க்கலாம். முருகன் தனிவேல் முனி நம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ ஒரு அன்று அரு அன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளியன்று என நின்றதுவே அப்படின்னு அழகாக இங்கே அருணகிரிநாதர் பெருமான் நிறைவு பண்ணியிருக்கார். பொருள் பார்க்கலாமா? முதல் வார்த்தை முருகன். முருகன்ற வார்த்தைக்கு நிறைய நிறைய பொருள்கள் இருக்குது. இதில் வாரியார் சுவாமிகள் சொல்லிட்டு போன அந்த பொருளை தான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். முருகா அப்படின்னு கூப்பிடக்கூடிய அந்த மூன்று எழுத்து இருக்கு இல்லையா, இது முப்பெரும் தெய்வங்களுடைய கூட்டாக சொல்லப்பட்டிருக்குன்னு வாரியார் சுவாமிகள் நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. மூ அதில் இருக்கக்கூடிய மூன்று எழுத்துக்கள் மூ ரு ஹா, மூணு எழுத்து பார்க்குறோம் இல்லையா? மூ ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய மூ அப்படிங்கிறது முகுந்தன், அதாவது விஷ்ணுவையும், இரண்டாவதாக இருக்கக்கூடிய எழுத்து ரு அப்படிங்கிறது ருத்ரன், அதாவது அழிக்கும் கடவுளாக இருக்கக்கூடிய அந்த ருத்ரனையும். இங்கே ஆதி மூலமாக இருக்கக்கூடிய சிவபெருமானை குறிப்பிடலை, இங்கே முப்பெரும் தெய்வங்களாக இருக்கக்கூடிய ருத்ரனை குறிப்பிட்டிருக்கார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? அடுத்ததாக இருக்கக்கூடியது கா. காங்கிறது காரணன், நம்மை படைக்க காரணமாக இருக்கக்கூடிய பிரம்மன். சரிங்களா? அப்போ முப்பெரும் தெய்வங்களையும் கூ கூட்டாக, முதல் எழுத்தினுடைய கூட்டாக இருக்கக்கூடிய ஒரு அழகான சிறந்த திருநாமமாக இருக்கு முருகான்ற வார்த்தை அப்படின்றத நமக்கு வாரியார் சுவாமிகள் சொல்லிட்டு போயிருக்காங்க. யோசனை பண்ணுங்க, இதுவும் அவர் சொன்னதுதான். இந்த முப்பெரும் தெய்வங்கள் இந்த வார்த்தைக்குள்ள இருக்காங்க அப்படின்னா இதுக்குள்ளேயே யாரெல்லாம் இருக்காங்களாமா? முப்பெரும் தேவியரோட முப்பெரும் தெய்வங்களோட மனைவியரும் அது அங்கேயே இருக்காங்க. அப்போ முப்பெரும் தேவியர்களும் அதற்குள்ளேயே அடக்கம். இந்த முப்பெரும் தெய்வங்கள் தான் இந்த இயக்கத்துக்கான காரணம். இந்த பதினாலு லோகங்களுக்கு இயக்கத்திற்கான காரணம் இந்த முப்பெரும் தெய்வங்கள் தான். அப்படி பார்த்தா முப்பத்து முக்கோடி தேவர்களும் அதற்குள்ளேயே அடக்கமா. அப்போ நீங்கள் முருகா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைக்கு, ஒரு திருநாமத்துக்கு ஒரே ஒரு தடவை நீங்கள் ஜபம் பண்ணுறீங்க, ஒரே ஒரு தடவை நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா எத்தனை தெய்வங்களை ஜபம் பண்ணதாக ஆச்சு அப்படின்றத நீங்கள் யோசிக்கணும். சரியா? இதை நான் சொல்லலை, திரும்பவும் சொல்கிறேன், இது நமக்கு வாரியார் சுவாமிகள் சொல்லிட்டு போன விஷயம். சரிங்களா? அப்போ முருகான்ற திருநாமம் எவ்வளோ பெருமைக்குரியது. எத்தனையோ திருநாமங்கள் இருக்குது முருகப்பெருமானுக்கு, எத்தனையோ திருநாமங்கள் இருக்குது. இந்த முருகா அப்படின்ற திருநாமம் எல்லா இடத்துலையும் நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்காங்க இல்லையா? எல்லா கோயில்லையும் நம்ம பார்க்கக்கூடிய திருநாமம் என்னவாக இருக்குது?
முருகான்றது தான். ஏன் எல்லாமே அவனுக்குள்ள அடக்கம் அப்படின்றத சொல்லாமல் சொல்லிட்டு போன விஷயம்தான் அது எல்லாமே. சரி, அப்படி ஒரு அழகான திருநாமத்தில் நமக்கு இந்த பாட்டை ஆரம்பிச்சிருக்கார். முதல் வார்த்தை பாருங்க, முருகன். முருகனை சின்ன விஷயம் இல்லைப்பா, அது எல்லாருமே அவனுக்குள்ள அடக்கம் அப்படின்றத யோசனை பண்ணிக்கோ. முப்பெரும் தெய்வங்களே அந்த வார்த்தைக்குள்ள அடக்கமாக, அந்த திருநாமத்துக்குள்ள அடக்கமாக இருக்கிறாங்க அப்படின்னா இந்த பதினாலு லோகத்துல இருக்கக்கூடிய ஜீவராசிகள் எத்தனை ஆத்மாக்கள் இருக்கு, எத்தனை ஜீவராசிகள் இருக்கு, அத்தனையும் அவனுக்குள்ளே அடக்கம் அப்படின்றத ரொம்ப அழகா நமக்கு சொல்லிட்டு போன விஷயம்தான் இந்த முருகன் அப்படின்ற இந்த வார்த்தை திருநாமம். திரும்ப திரும்ப நான் வார்த்தைன்னு சொல்றேன், சிவசிவா, அந்த முருகன்ற திருநாமம். சரிங்களா? அதுல தான் நமக்கு அழகா சொல்லியிருக்கார் முருகன் தனி வேல், தனி வேல்னு சொல்லியிருக்கார். சரிங்களா? இங்க வேலுக்கு ஒரு அடைமொழி இல்லை, தனி வேல்னு கொடுத்துருக்கிறார். யோசிக்கணும் இந்த இடத்துல எல்லா தெய்வங்கள் கையிலையும் ஒரு ஆயுதம் இருக்கு, சரிதானே? எல்லா தெய்வத்து கையிலையும் நம்ம ஒரு ஒரு ஏதோ ஒரு ஆயுதம் நம்ம பார்க்குறோம். எந்த மாதிரி ஆயுதங்கள் பார்க்குறோம்? அதிகபட்சமாக பார்க்கக்கூடியது என்னவாக இருக்கு? திரிசூலம் இருக்கு. அதிகபட்சமாக நம்ம பார்க்கக்கூடிய எல்லா தெய்வங்கள்கிட்டையும் அது யாராக இருந்தாலும் சரி, எல்லை தெய்வமாக இருக்கட்டும், சுவாமியாகவே இருக்கட்டும், சிவபெருமானாக இருக்கட்டும், அம்பாலா இருக்கட்டும், நீங்கள் பார்க்கக்கூடிய நிறைய தெய்வங்கள் அவங்க கையில் ஏந்தி இருக்கக்கூடிய ஆயுதம் என்னவாக இருக்குன்னா மூன்று இலையை, மூன்று கூறுகளை, மூன்று இலைகளைன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா மூன்று கூறுகளை உடைய அந்த திரிசூலத்தை கையில் ஏந்திருக்காங்க. எதுக்காக அப்படி ஒரு ஆயுதம் அவங்க கையில் கொடுக்கப்பட்டிருக்கு? இந்த ஜீவராசியை காப்பாற்றுறதுக்காக தான். காப்பாற்றுறதுக்காக அதை அழிக்கக்கூடிய ஒரு பொருளா, ஒரு அரிக்கக்கூடிய ஒரு ஆயுதமா இது அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லைங்க. ஒவ்வொரு ஜீவராசிக்குமே எஸ்பெஷலி சொல்லப்போனால் மனிதனாக இருக்கக்கூடிய நம்மை காப்பதற்காகவே மற்ற ஜீவராசிகள் சுவாமியை கையெடுத்து கும்பிட போகிறதில்ல, எனக்கு இதை ரட்சணை பண்ணுன்னு கேட்க போகிறதில்ல. அதுங்க அடுத்த ஆறாவது அறிவை பயன்படுத்தி அதுங்களுக்கு என்ன வேணும், அதை அடுத்து என்ன செய்யணும் அப்படின்ற அந்த எண்ணங்கள், சிந்தனை அதுங்களுக்கு கிடையாது இல்லையா? அது ஒரு ரொட்டீன் லைஃப்பில் இருக்கும். அந்த ரொட்டீன் லைஃப்பில் அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே போயிட்டே இருப்பாங்க. ஆனால் நம்ம அப்படி இல்லையே இல்லையா? அதுக்கும் நமக்கும் வித்தியாசப்படுறோம். எதில்? சிந்தனையில். சிந்தனையில் வேறுபாடு. நம்ம அந்த அஞ்சு அறிவு இருக்கக்கூடிய ஜீவராசிகளுக்கும் ஆறு அறிவு இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் அந்த வித்தியாசம் இருக்குது. அப்போ இந்த சிந்தனை அப்படின்றது இங்கே மாற்றப்படுது. இந்த மனிதனுக்காகவே கொடுக்கப்பட்ட ஒரு அழகான ஆயுதம். ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம் என்ன தெரியுதா? பிறக்கும் போதே ஆணவம், கன்மம், மாயை அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று விஷயங்களும் இருக்குதான். இது மூணையும் அழித்தால் ஒழிய நீ என்கிட்ட வந்து அடைய முடியாது. உன்னை ரட்சணை பண்ணணும்னா இது மூணையும் நீ விட்டொழிக்கணும் அப்படின்றத நமக்கு அழகாக சொல்ற விஷயம்தான் இந்த மூன்று இலைகளை உடைய திரிசூலம். இந்த மூணும் அழிக்கிறதுக்கு என்கிட்ட வா, இதை என்னால் அழிக்க முடியும்னு நமக்கு சொல்லாம சொல்லக்கூடிய ஒரு அழகான ஆயுதம் இந்த திரிசூலம்னு சொல்லப்பட்டிருக்கு. இது மூணுமே இல்லாத ஒருத்தனாக இருந்தால், இந்த ஆணவமாக இருக்கட்டும், கன்மமாக இருக்கட்டும், மாயையாக இருக்கட்டும், இது இல்லாத ஒரு மனிதனாக இருந்தால் அவன் யோகியாக கன்சிடரேஷன். சரிங்களா? அவன் யோகியாக மாறுகிறான், அவ்வளோதான். இன்னைக்கு எத்தனையோ சித்தர்களை பார்க்குறோம், எத்தனையோ யோகிகளை பார்க்குறோம். இவங்க எல்லாரும் எப்படி மாற்றப்பட்டாங்க? இதுலேருந்து வந்தவங்க தான். இப்போ நம்ம ரீசெண்டாக பார்க்கக்கூடிய மகா பெரியவராக இருக்கட்டும், வள்ளலார், இவங்க எல்லாரும் எப்படி மாறினாங்க? அப்படி ஜோதியாவே ஐக்கியமாயிட்டாங்களே, காரணம் என்ன?
இது எல்லாத்தையும் விட்டொழிச்சவங்க, இது சுவாமியை கரெக்டாக இருக்க பிடிக்க தெரிஞ்சவங்க. சரியா? அதை தான் இதையும் சொல்கிறார். எல்லா தெய்வத்துக்கிட்டையும் இருக்கிற அந்த திரிசூலமே இது ஆயுதம் தான் அப்படின்னாக்கா, இந்த சுவாமி நமக்காக காப்ப காப்பாற்றுறதுக்காக, நம்ம இந்த மும்மலங்களை அழிப்பதற்காக தான் எல்லா எல்லா திருமேனி கையிலையும் அது கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா முருகன்கிட்டையும் அதே கொடுத்துருக்கலாமே இல்லையா? முருகன் எதுக்காக அவதரிக்கப்பட்டான்? சூரபத்மனை அழிப்பதற்காக, சரிதானே? அப்படி இருக்கும்போது முருகன் கையிலையும் அதே திரிசூலத்தை கொடுத்துருக்கலாமே. எதுக்காக வேலுன்னு ஒன்று கொடுக்கணும்? ஓர் இலையை கொண்ட அந்த வேல் எதுக்காக கொடுக்கப்படணும்? இது ஒரு அழகான கேள்வி இல்லை? யோசிச்சு வைங்க. நம்ம அடுத்த பதிவில் இதுக்கான பதில் நம்ம பார்க்கலாம். சரியா? இது ரொம்ப அழகான விளக்கத்தோடு இருக்கக்கூடிய விஷயமாக இருக்குது. ஒரு சின்ன உதாரணத்தோடு இங்கே நான் முடிச்சிடுறேன். இதனுடைய விளக்கத்தை நம்ம அடுத்த பதிவில் கண்டிப்பாக பார்க்கலாம். சரியா? ஓர் இலை கொண்ட அந்த வேல், தனி வேல் முருகன் கையில் மாத்திரமே தான் அது இருக்குது. வேறு எந்த திருமேனிகளையும் எந்த எந்த தெய்வத்தின் கையிலும் இல்லாத ஒரு விஷயம் அங்கே முருகனுக்காக மாத்திரமே கொடுக்கப்பட்டிருக்கு. அது நமக்கு ஞானத்தையும் கொடுக்க வல்லதுன்னு சொல்லாமல் சொல்கிற விஷயங்கள் தான் அவன் கையில் இருக்கக்கூடிய அழகான அந்த வேல். அவனுக்கு மாத்திரமே சொந்தமானது. முருகன் வேற வேல் வேறேன்னு பிரிக்கவே முடியாது. வேலை பார்த்தாலும் என்ன தோணும் நமக்கு? அது முருகன் தான் தோணுமே தவிர அது வேலுன்ற ஞாபகம் நமக்கு வரதில்லை. அப்போ வேல் வேற இல்லை, முருகன் வேற இல்லை. இப்போவுமே கோயில்களில் இந்த பரா அந்த ஆகமத்தின் வழி கட்டப்பட்ட கோயில்களாக இருந்தால் எப்படி பார்த்தீங்கன்னாலும் ஒரு நாள் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாள் பூஜை இருக்கு இல்லையா? எட்டு கால பூஜைகள் இருக்குது. சில கோயிலில் ஆறு ஆறு கால பூஜை, நாலு கால பூஜை, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி செய்கிறாங்க இல்லையா? அப்படி பண்ணும்போது ஒரு வேளை பூஜை யாருக்கு நடக்குது? வேலுக்கு மாத்திரமே நடக்குது. அபிஷேகமும் ஆராதனையும் பின்னாடி இருக்கக்கூடிய திருமேனிக்கல்ல முன்னாடி அந்த சுவா அந்த சுவாமி கையிலேருந்து எடுத்து அந்த வேலை தனியாக வச்சு வேலுக்கு மாத்திரம் தனியாக அபிஷேகம் ஆராதனை செய்யப்படுது ஒரு வேளை மாத்திரம் அப்படின்னா இங்கே முருகன் வேறு இல்லை, வேல் வேறு இல்லைன்னு நமக்கு இப்போவும் சொல்லி காமிக்கிறாங்க. சரியா? அப்படிப்பட்ட தனி வேல் அவன் கையில் மாத்திரமே ப்ரியாரிட்டி இருக்கக்கூடிய, அது அவன்கிட்ட மாத்திரம்தான் இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான வேல் நமக்கு ஞானத்தை கொடுக்க வல்லது அப்படின்றத நமக்கு சொல்கிறாங்க. அடுத்த அடுத்த வாரம் அடுத்த வார்த்தை பாருங்க. தனி வேல் முனி. இங்கே முனிவனாக இருக்கிறான் அப்படின்னா எல்லாத்தையும் துறந்தவன் முனின்னு ஒரு பொருள் உண்டு. எல்லாத்தையும் துறந்தவன் முனின்றது உண்டு. எல்லாத்தையும் அறிந்தவனும் முனிதானே. எல்லாம் தெரிஞ்சவனாக இருந்தாலும் அவன் முனிவனாக இருப்பான். எல்லாத்தையும் துறந்தவனாக இருந்தாலும் அவன் முனிவனாக தான் இருப்பான். இப்படி ரெண்டுமே முருகனுக்கு உண்டு. அதை தான் அங்கே அழகாக பொருள்படுத்துறார். அடுத்த வார்த்தை பாருங்க, நம் குரு என்று. சிவபெருமானுக்கே அவன் குருவாக இருந்திருக்கிறான் அப்படின்னா அப்போ நமக்கும் அவன் குருவாக தானே இருப்பான், அதில் மாற்றமே இல்லையே. பரம குருவாக, எல்லாருக்கும் குருவாக அவனே இருக்கிறான். ஏன்?
இருளை போக்கக்கூடியவன் அவனே. அவன் தானே ஒளி, நெருப்பாச்சே, அவனே நெருப்பாச்சே, நெருப்புலேருந்து உதித்தவன் தானே முருகன். அப்படி இருக்கும்போது அந்த ஒளி வந்தால் நம்முடைய இருள் நீக்கப்படும். குரு அப்படின்ற எழுத்துக்கு, அந்த ரெண்டு எழுத்துக்கு பொருள் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா இருளை நீக்கக்கூடியவர் அப்படின்றது தான் பொருள். நம்ம எத்தனையோ குருமார்களை பார்க்குறோம், எல்லாருக்குமே குருன்னு ஏன் அங்கே பொருள் படுத்தியிருக்காங்க, ஏன் அவங்களை குருன்ற வார்த்தையில நம்ம கூப்பிடுறோம் அப்படின்னா இருளை நீக்கக்கூடியவர், என்னுடைய அஞ்ஞானத்தை போக்கி மெய்ஞானத்தை கொடுக்கக்கூடியவர்ங்கிறது தான் அதுக்கு பொருளாக இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒளியாச்சு, மிகப்பெரிய ஒளி முருகன். அப்படி இருக்கும்போது அவன் வந்துட்டா என் மனசுக்குள்ள இருள் இருக்குமா? என் மனசுக்குள்ள ஆளை பதிய வச்சுட்டேன் அப்படின்னா எனக்கு எனக்கு எங்கேருந்து இருள் இருக்கும்? இருள் மு முழுமையாக முழுமையாக நீக்கக்கூடியவன் முருகப்பெருமான். அதே நேரத்தில் பொறுமையாக இருந்து எனக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியவனும் அவனே தான், ஹண்ட்ரட் பர்சன்ட். அதில் மாற்றமே கிடையாது. எத்தனை முறை கேட்டாலும், எத்தனை முறை நான் தவறு செய்தாலும், தவறு அப்படின்னா ஞானத்தில் ஏதோ ஒரு தப்பாக நான் நினச்சிக்கிட்டேன், தப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டேன், அது எனக்கு சரியாக புரியல, இது எல்லாத்தையுமே திருப்பி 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 நான் எத்தனை முறை கேள்வி கேட்டாலும் அத்தனை முறையும் பொறுமையாக இருந்து எனக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய வல்லவன் அப்படின்னா அது முருகனை அன்றி வேறு ஒருத்தர் கண்டிப்பாக கிடையாது. அப்போ நமக்கு குருவாக இருக்கக்கூடியவன், எனக்கு ஞானம் வேணும்னு யார் கேட்குறோம்? எத்தனை பேர் கேட்டிருக்கோம்? அது யோசிக்கணும்ல. நம்ம ஒரு பெரிய லிஸ்ட்டு வச்சுருக்கோம், ஆனால் அந்த லிஸ்ட்டில் எனக்கு அறிவு இருக்குது, அந்த அறிவு ஞானமாக மாற்றப்படணும். என்னைக்காவது கேட்டிருக்கோமா? இனிமேல் கேட்கணும். அது இருந்தாலே போதுமானது. மற்ற எல்லா விஷயங்களும் என்ன ஆகும், தன்னை போல் நம்மக்கிட்ட வந்துடும். அதுவும் வாரியார் சுவாமிகள் தான் சொல்லியிருக்காங்க. அதுதான் உங்ககிட்ட நானும் சொல்கிறேன். சரியா? அடுத்த வரைக்கும் போகலாம். முருகன் தனிவேல் முருகன் முனி நம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ. ரொம்ப அழகான வரிங்க. அருள் கொண்டு, இது எல்லாம் யாருக்கு புரியுமா? அவன்தான் எல்லாமே, அவன்தான் முனிவன். அவன் கையில் இருக்கிற வேலுக்கு இணையான வேறு ஒரு விஷயம் கிடையாது. அவனே பரமகுரு. இது எல்லாருக்கும் எப்போ புரியும்? அவனுடைய அருளே அன்றி வேறு யாருக்கும் புரியவே புரியாது அப்படின்னு அழகாக சொல்லிட்டு போயிருக்கார். எல்லாரும் என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் சொல்லலாம், அப்படி ஒரு தெய்வமே இல்லை, அவன் ஏதோ பேருக்கு சொல்லிட்டு போகிறாங்க, இப்படி ஒரு இன்சிடென்ட் நடக்கவே இல்லை. இன்னைக்கு எத்தனையோ வதந்திகள் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். தெய்வ வழிபாடே கூடாதுன்னு சொல்கிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. இப்போ மாத்திரம் இல்லை, அது ரொம்ப வருஷ காலங்களாகவே இருந்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் இங்கே அழகாக ஒரு பொருள்படுத்தி போகிறார். என்று அருள் கொண்டு அறியும் அறியார் அறியும் தரமோ. அவனுடைய அருள் அல்லாது அவனை தெரிஞ்சுக்க முடியுமா? அவன் யாருன்னு புரிஞ்சுக்க முடியுமா? அந்த ஞானம் நமக்கு வந்துருமான்னு கேட்டால் அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்கிறார். இப்போ தெரிஞ்சதா ஏன் நம்ம அவன்கிட்ட கேட்கணும்னு? முதல்ல என்னோட சுவாமி என் பக்கத்தில் இருக்காருங்கிற உணர்வு எனக்கு வரணும் இல்லையா? அந்த உணர்வு வரணும்னாலும், அவனை கையெடுத்து நான் கும்பிடணும்னாலும், அவனை இறுக நான் பிடிக்கணும்னாலும் யாருடைய அருட்கருணை எனக்கு வேணும்? முருகப்பெருமானுடைய அருட்கருணை இன்றி இந்த பதிவே நீங்கள் பார்க்க முடியாதே. அதுவும் யோசிக்கணும்ல. கந்தர் அனுபூதி என்னை கையில் எடுக்கிறேன், நான் எல்லா எல்லா பதிவுகளையும் நான் பார்க்குறேன், இதை நான் படித்து தெரிஞ்சுக்கிறேன், அது இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய விஷயங்களை நான் உணர்ந்து உணர ஆரம்பிக்கிறேன், நான் என்னால் உணர முடியுது, என் சுவாமி என் பக்கத்தில் இருக்கான்னு உணர முடியுது.
அவனை இல்லாமல் வேற ஒரு தெய்வம் என்னை காப்பாற்ற முடியாதுங்கிற அழுத்தமான நம்பிக்கை எனக்குள்ள வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் யாராக இருக்க முடியும்? அவனாக தான் இருக்க முடியும். சரியா? அது இது நமக்கு திருவாசகத்தில் இருக்கக்கூடிய அந்த வரிகளை எல்லாருக்கும் கேட்காதவங்க இருந்திருக்க முடியாது. அதே தான் அழகாக நமக்கு இங்கே அருணகிரிநாதனும் பொருள்படுத்துகிறார். திருவாசகம் திருப்புகழ் வேற வேறையாக இருக்கலாம், வேற திருமுறைகளை வேறையாக இருக்கலாம், ஆனால் விஷயங்கள் ஒன்றே தான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க. அவனன்றி ஓர் அணுவும் அசையாது அப்படின்ற மாதிரி அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சொல்கிறாங்க இல்லையா? அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கின்ற மாதிரி அவங்களுடைய அருட்கருணை இல்லாமல் நம்ம அவங்கள பிடிச்சிக்க முடியுமான்னு கேட்டால் அதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறது தான் பதிலாகவும் இருக்குது. அதை தான் நமக்கு ரெண்டாவது வரியில ரொம்ப அழகாக நமக்கு பொருள்படுத்திட்டு போகிறார். அடுத்த வரி பாருங்க, உரு அன்று அரு அன்று. அந்த தெய்வத்துக்கு உருவம்னு ஒன்று இருக்கான்னு கேட்டால் அதுக்கு உருவம் இல்லைன்னு சொல்கிறார். நம்ம முருகனை ஒரு அழகான ஒரு வடிவத்தோட பார்க்குறோம், எத்தனையோ அலங்காரத்தோட பார்க்குறோம். ஆனால் அப்படி இருக்கிறது மட்டும்தான் முருகனா? அழகான வடிவத்தோடு இருக்கக்கூடிய மயிலோடையும் வள்ளி தேவயானையோட கையில வேலோட சேவர் கொடியோட பார்க்கக்கூடிய திருமேனி மட்டும்தான் முருகனா? மற்ற இடத்துல முருகன் இல்லையா? இல்லையே, எல்லா இடத்துலையும் முருகன் இருக்கானே, என்கிட்டயும் இருக்கான், இந்த டிவைஸ்குள்ளேயும் இருக்கான். இது அப்படிதானே? இப்போ என்னை பார்த்துட்டு இருக்கீங்க, இது இப்போ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய இந்த டிவைஸோ டிவைஸாகவும் இருக்கிறது அவன் தானே. அப்போ அவன் இல்லாத இடம்னு எதுவுமே கிடையாது. அவனுக்கு உருவமாக பார்த்தாலும் அந்த உருவத்துக்குள்ள சுவாமி இருக்கான். உருவம் இல்லாத இடத்துல பஞ்சபூதத்துல சுவாமி இல்லையா? பஞ்சபூதத்துல முருகன் இல்லாம பஞ்சபூதம் வந்துருச்சா? இல்லையே. அப்போ பஞ்சபூதம் அவன் கண்ணுக்கு தெரியாத காற்றாகவும் சுவாமி இருக்கான். அப்போ உருவமாக இருந்தாலும் அவனே தான், உருவம் இல்லைன்னாலும் அதுவும் அவனே தான். புரிஞ்சுதா? அடுத்தது சொல்றா இருப்பாங்க, இங்க உரு அன்றுனா உருவம் அன்று, உருவத்துல மாத்திரம் அவன் இல்லை. அருவம் அன்று, அருவத்துல மாத்திரம் இல்லை, உருவம் இல்லாம இருக்கிற எல்லா விஷயத்திலையும் அவன் இல்லை, இல் அவன் அதுல மட்டும்தான் இருக்கான் அப்படின்ற பொருளும் இல்லை. இதுலேயும் அவனே இருக்கிறான், அதுலேயும் அவனே இருக்கிறான். அல் அடுத்தது பாருங்க, உளதன்று இலதன்று. எதெல்லாம் உள்ளது எதெல்லாம் இருக்குன்னு சொல்றீங்களோ அது எல்லாத்துலேயும் அவன் இருக்கான். எதெல்லாம் இல்லைன்னு சொல்றீங்களோ அது எல்லாத்துலேயுமே அவனே தான் இருக்கான். வாரியார் சுவாமிகள் இதில் அழகாக ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். தெய்வத்துக்கு இல்லைன்னு சொல்கிறோம், தெய்வமே இல்லைன்னு சொல்கிறவங்கள என்ன சொல்கிறது, அவங்களெல்லாம் எப்படி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது அப்படின்னு கேட்கறதுக்கு அங்கே அழகாக அவர் ஒரு பதில் சொல்கிறார். தெய்வத்துக்கு நான் சிவம்னு ஒரு பேர் வைக்கிறேன், நீ முருகன்னு ஒரு பேர் வைக்கிற, அவன் இல்லைன்னு ஒரு பேர் வச்சிருக்கான்னு சொன்னாராம். புரிஞ்சுதா? நான் சிவம்னு பேர் வச்சிருக்கேன், நீ முருகன்னு பேர் வச்சிருக்க, அவன் இல்லைன்னு எப்படி இந்த பேரெல்லாம் அவனுக்கு பொருந்துதோ இதே போல் இல்லைன்ற பேரும் அவனுக்கு உள்ளது தானே. அது எப்படி இல்லாதவனாக மாறுவான் அவன்? இல்லைன்னு அவன் ஒரு பேர் வச்சுக்கிட்டான், அவ்வளோதான். எனக்கு எப்படி பிடிச்ச பேரை நான் வச்சுக்கிட்டேனோ, சுவாமியை நோக்கி எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பேரை எப்படி நான் அவனுக்கு வச்சேனோ அது போல் அவன் அவனுக்கு பிடிச்ச மாதிரி இல்லைன்னு ஒரு பேர் வச்சிருக்கான், அவ்வளோதானேன்னு சொன்னாராம். எவ்வளோ எளிமையான பதில், ஆனால் எவ்வளோ அர்த்தம் இருக்கிற பதில் பாருங்க. அதுதான் ஞானியருக்கு அர்த்தம். ரொம்ப அழகான வரிகள் அவரோடது. அடுத்தது பாரு, இதை தான் இங்கே அவர் பொருள்படுத்துகிறார். உலதன்று இல்லைன்னு சொன்னாலும் அவன் தான் இல்லை, இந்த பொருள்லாம் இல்லைங்க, ஒரு விஷயமே இல்லைங்கனாலும் இல்லைன்ற இடத்துல அவனே தான் இருக்கான், இருக்குன்னு சொன்னாலும் அந்த இடத்துல அவனே தான் இருக்கிறான்.
அடுத்தது பாருங்க, இருள் அன்று ஒளி அன்று. அவன் ஒளியில மாத்திரம்தான் இருக்கான், அதுக்காக இருள்ன்ற ஒரு விஷயத்துல அவன் இல்லவே இல்லையான்னு கேட்டா அதுவும் அவனே தான். இந்த இரவு பகலுங்கிறது ரெண்டு விஷயம் இருக்கணுமே. அப்போ வெளிச்சம் மாத்திரமே இருக்கு, எனக்கு சூரியனை மட்டும்தான் நான் தரிசனம் பண்றேன், திருப்பி இருள் இருள் அப்படின்ற ஒரு விஷயத்த சந்திரனை நான் பார்க்கவே மாட்டேன் அப்படின்னா நம்மளால இருக்கவே முடியாதே. அதே போல் எனக்கு எனக்கு குளிர்ச்சியாக இருக்க தான் பிடிச்சிருக்கு, இந்த வெயிலை பார்க்க எனக்கு பிடிக்கல நினச்சேன்னா அடுத்தது க்ரோத்தே இருக்காதே, வளர்ச்சின்ற ஒரு விஷயம் இருக்கவே இருக்காதே. ரெண்டுமே நமக்கு தேவைப்படுதே. ஒரு சர்டன் பீரியடுக்கு நமக்கு வெளிச்சம் தேவைப்படுது, ஒரு சர்டன் பீரியடுக்கு நமக்கு குளிர்ச்சி தேவைப்படுது. இது ரெண்டுமே இருக்கணும். இது ரெண்டுமே பேலன்ஸ்டாக தான் ஒரு நாளுன்றது நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ இது ரெண்டுமே இருந்தால் மாத்திரம்தான் இயக்கம்னு ஒரு விஷயமே இருக்குது. இது ரெண்டில் எது எது ரொம்ப குறைஞ்சு போனாலும் அந்த இயக்கம் அங்கே பாதிக்கப்பட தான் செய்யும். அதுதான் இங்கே அழகாக சொல்கிறார், இருளாக இருந்தாலும் அது அவனே தான். இருள் இங்கே பொருள்படுத்தும் போது குளிர்ச்சியாக இருக்கக்கூடியதுன்னு ஒரு பொருளும் உண்டு. குளிர்ந்தவனும் அவன்தான், வெப்பத்தை கொடுக்கக்கூடியவனும் அவனே தான் அப்படின்னு அழகாக பொருள்படுத்துகிறார். அன்று என நின்றதுவே, இது எல்லாமாகவும் இருக்கக்கூடியவன் அவனே தான். இது எல்லாத்தையும் ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கலாமா? இப்படிலாம் சொல்லிட்டே போயாச்சு. ஒரு உருவம் இல்லைனாலும் அவன் தான், உருவம் இருக்கிறவனும் அவன் தான், உள்ளதுனாலும் அவன் தான், இல்லைனாலும் அவன் தான், இதெல்லாம் சொல்லிட்டு போயிட்டோமே. இதையெல்லாம் நம்மளால புரிஞ்சு அண்டர்ஸ்டாண்ட் ஈஸியாக நமக்கு புரிஞ்சிருச்சா? இப்போ நம்ம சொன்ன வரிகளை எல்லாம் ஈஸியாக புரிஞ்சிருச்சான்னு கேட்டால் இதுக்கு பொருள் இதுதான், ஆனால் புரிஞ்சுக்க முடியுமான்னு கேட்டால் அது புரியறதுக்கு முருகன் தான் வரணுங்கிறத ரெண்டாவது வரியில் நமக்கு பொருள்படுத்திட்டார். இதுக்கு மேலேயும் இது பொருள்படுத்துறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த அருணகிரிநாதரே வந்தால் தான் நடக்கும்னு நினைக்கிறேன். நமக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள் அதுதான். எல்லாமாகவும் நிறைந்து இருக்கக்கூடிய முருகப்பெருமான் எல்லாத்துலேயும் அவன் தான்ப்பா இருக்கிறான், அவன் இல்லாத இடமே இல்லை அப்படிங்கும் போது அதுக்கும் அருட்கருணை, இது எல்லாத்துலேயும் அவன் தான் இருக்கான்ற புரிதல் எனக்கு வரணும், அந்த உணர்வு எனக்கு வரணும் வரணும் அப்படின்னாலுமே அதுக்கு அவனுடைய அருட்கருணை இல்லாமல் ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது. முதல்ல அவனை நம்பு, ரெண்டாவது அவனை உணர்ந்து பார், மூணாவது அவன் அருட்கரு அருட்கருணை தன்னை போல வந்து சேரும். இதை தான் நம்ம பெரியவங்களும் நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. அருணகிரிநாதரும் அதையே சொல்லி நமக்கு அழகாக இங்கே நிறைவு செய்கிறார். எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியல அப்படின்னா ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். திரும்பி கண்டிப்பாக உங்களுக்கு நான் அதை நான் விளக்கப்படுத்துகிறேன். எல்லாரையும் மறுபடியும் சந்திக்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து பயணிப்போம்.